பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசமினு நீர் அரைச்ச ஆசையில நான் வளர்த்தேன். பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசமினு நீர் அரைச்ச ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டுதம்மா, பட்டாலும் குத்தமில்லை பாவம் வந்த பூவுக்கல்ல. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா. காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது எம் மனசு ஒன்னால. காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது எம் மனசு ஒன்னால. உன்னை காத்திருப்பேன், உன்னை காத்திருப்பேன் நான் இருக்க முன்னாலே. உயிர் போனாலும் உன்னாசை போகாது, உயிர் போனாலும் உன்னாசை போகாது. மனம் கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா, மனம் கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா. பாசமீனு நீர் அரைச்ச ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டுதம்மா, பட்டாலும் குத்தமில்லை பாவம் வந்த பூவுக்கல்ல. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா. ஓடும் தண்ணீரும் நீ தோட்டா பன்னீரு, உனக்கென ராசாத்தி கண்ணீரு. ஓடும் தண்ணீரும் நீ தோட்டா பன்னீரு, உனக்கென ராசாத்தி கண்ணீரு. அடி சத்தியமா, அடி சத்தியமா காத்திருப்ப முன்னாலே. ஒரு நாள் ஒன்று எல்லாருக்கும் உண்டாகும், நல்ல நாள் ஒன்று எல்லாருக்கும் உண்டாகும். இந்த நம்பிக்கை தான் நாம எல்லாம் காக்கணும், இந்த நம்பிக்கை தான் நாம எல்லாம் காக்கணும். பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசமினு நீர் அரைச்ச ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டுதம்மா, பட்டாலும் குத்தமில்ல பாவம் அந்த பூவுக்கல்ல. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பட்டு வண்ண ரோசாவா பட்டு வண்ண ரோசாவா.